இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மே மாதம் கும்பராசி கும்பலக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை எதன் அடிப்படையில் பார்க்குறோம்னா, கும்பராசி கும்பலக்ன அன்பர்களுக்கு கல்வி எப்படி இருக்க போகுது, உடல் ஆரோக்கியம் எப்படி, தொழில் வேலை வாய்ப்புகள், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, காதல் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இப்படி எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணி தனித்தனியாக டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த மே மாத பலன் பற்றி. அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது கும்பத்துக்கு அப்படின்னா, கும்பத்தில் சனி பகவான் இருக்கார். ஜென்ம சனி பய பயணிக்கக்கூடிய ஒரு காலம். இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் ராகு புதன் இணைவு. மூன்றாம் பாவத்தில் சூரியன் உச்சமாக உடன் சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நான்காம் பாவத்தில் குரு, ஆமாங்க குரு பயிற்சி ஆயிடுச்சு. மூன்றாம் பாவத்தில் இருந்த குரு நான்காம் பாவத்துக்கு மே ஒன்றாம் தேதி பயிற்சி ஆயிட்டாரு. அடுத்த வருடம் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல தான் இருக்க போறார். ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவானும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதமானது பிறக்குது. இப்போ கும்பராசிக்கு கல்வி நிலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கணும். ஏன் கல்வியை பார்க்குறோம் அப்படின்னா, சம்மர் ஹாலிடேஸில் புதுசு புதுசாக நம்ம புது ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கற்றுக்கிடணும் அப்படின்னு விருப்பப்படுவோம். பேரண்டாக இருந்தால் நம்ம விருப்பப்படுவோம். குழந்தைகளும் மற்ற குழந்தைங்க படிக்கிறதை நம்மளும் அதை பயன் பண்ணுவோம் அப்படின்ட்டு விருப்பப்படுவாங்க. யோகா, மெடிடேஷன், சிலம்பம் கற்றுக்கிறது, ஸ்விம்மிங் கற்றுக்கிறது, கராத்தே கற்றுக்கிறது, கும்பு, இந்த மாதிரி கேரம் போர்டு, செஸ்ஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா நாலேஜை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் குழந்தைகள் ஒத்துழைக்குமா அப்படின்னு கேட்டால், அடிப்படை கல்வி அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம். ரெண்டாம் அதிபதி நாலாம் பாவத்துக்கு போயிட்டார். அப்போ கல்வியில் எந்த விதமான சிரமங்களும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த மாதம் அதுக்கு ஏதுவான மாதமாக இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டாம் இடத்துல ராகு இருக்காரு, கூடவே அஷ்டமாதிபதி புதன், கூடவே செவ்வாய் இருக்குது உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி. எப்பவுமே மூணு எட்டு தொடர்பு எந்த பாவத்தில் வந்தாலும் அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். கோச்சாரத்திலையும் சரி, ஜனன ஜாதகத்திலையும் சரி. இப்போ மூணு எட்டு தொடர்பு அப்படிங்கிறது ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறனால ஆரம்ப கல்வி இல்லை புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா, எந்த ஒரு கல்வியிலையுமே முதன்மையாக புதுமையாக கற்றுக்கணும்னு நினைக்கும் போது அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த காலகட்டம் அதற்கு நம்மளுடைய குழந்தைகள் ஒத்துழைக்காது அப்படிங்கிறது. உங்கள் உங்கள் வீட்டில் கும்பராசி கும்பலக்கணத்தில் குழந்தைகள் இருந்ததுன்னா அதுக்கு அந்த குழந்தைகள் ஒத்துழைக்காது அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் மூணு எட்டுக்கு அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு முகம் சம முகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதோ, பல்லு விழுகிறதோ, இல்லை கீழே விழுந்து க முகத்தில் எங்காவது அடிபடுறதோ, இந்த மாதிரி சூழல்கள்லாம் வந்துடும். நிறைய பேர்த்துக்கு கண்களில் தூசி இல்லை குச்சி குத்துறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பாதிப்புகளை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுது. அப்போ ரொம்ப செக்யூர்டாக குழந்தைகளை பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா சம்மர் ஹாலிடேஸ் விளையாடுவாங்க, ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சொன்னால் புரியாது, நம்ம தான் அதை தெளிவாக பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதாவது மேற்கல்வி படிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க, இல்லை மேற்கல்வியில் இருக்காங்க. இப்போ டென்த்து முடிச்சுட்டு ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஆகட்டும், இல்லை காலேஜில் லீவில் இருக்கக்கூடிய நபர்கள் வேறு ஏதாவது ப்ரோக்ராமிங் கோடு படிக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் எல்லாம் இருந்தது இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் அவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க போகுது. அதில் இருந்து வந்த தடைகள் இனிமேல் இருக்க போகிறதில்ல, அந்த தடைகள் நீங்கிடும் அப்படிங்கிறத சொல்லுது. நாலாம் அதிபதியும் மூன்றாம் பாவத்தில் சூரியனோட இருக்கிறாரு. இந்த மாத இறுதியில் இருபதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ராசிக்கு நான்காம் இடத்துல உங்க நான்காம் அதிபதி பலம் பெறக்கூடிய அமைப்பு. கூடவே அங்கே ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியான குருவும் இருக்கிறார். அப்போ குரு சுக்கிரன் இணைவு ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால மேற்கல்வியில எந்த விதமான தொந்தரவுகளும் தடைகளும் இல்லை. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சப்ஜெக்டை அழகாக எடுத்து படிக்கலாம். யாருடைய உதவிகளும் யாருடைய அட்வைஸும் தேவையில்லை. நீங்கள் சுயமாக யோசித்து சிந்திச்சு எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. ஓகே, அப்போ மேற்கல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு சுபமாக இருக்க போகுது அப்படிங்கிறத காங்கிரட்டாக நம்புங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இதற்கு முன்பு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தீங்க, இந்த மாதத்துலேருந்து அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆக போகுது. நான்காம் இடத்துல குரு வந்துட்டார் அப்படிங்கும்போது ஆரோக்கியத்தை படிப்படியாக முன்னேற்றத்துக்கு உண்டான வேலைகளை செய்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ சுகஸ்தானத்தில் குரு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதியாக வர்றார். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. என்னன்னா ரொம்ப அதிகமாக உணவுகளை எடுத்துக்க வேண்டாம். வயிறு முட்டை சாப்பிட்டேன், திருப்தியாக சாப்பிட்டேன், இந்த மாதிரிலாம் ஒரு அரை வயிறு முக்கால் வயிறோட நிப்பாட்டிக்கிங்க. முடிந்த அளவு தண்ணி அதிகமாக குடிங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நிறைய அவங்கள சாப்பிட வச்சு வெயிட் போட வச்சிருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை சொல்லுது. சுகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சாப்பிட்டதையும் போய் படுத்து தூங்கணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ இங்கே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இப்போ நல்லா சுகமாக இருக்கும். குரு ஐந்து ஆறுக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் தொந்தரவுகள் அதை கொடுக்கும் இல்லையா? அப்போது நம்ம என்ன பண்ணணும், இப்போ கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்துக்கிறது நல்லது. இளம் வயசு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வயது முதிர்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக அது தேர்ட்டி ப்ளஸ் ஆனாவே கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். எக்ஸசைஸ் அப்படிங்கிறது மஸ்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். தாயாருக்கு உடல்நிலை சீராகக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் முன்னாடி முன்ன பின்ன இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. என்ன இருந்தாலும் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ராசிக்குள்ளேயே வந்திருக்கிறது தாயாரோட ஸ்தானத்துக்கு ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வரதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. இல்லைன்னா ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்தோம் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா, அதுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான ஒரு சூழல் இந்த மாதம் சொல்லுது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லணும். முதல் பத்து நாட்களுக்கு அது சிரமம், அதற்கப்புறம் நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். கூடவே ராகு புதன் பத்து கூடிய ரெண்டுல இருக்கிறது அப்படிங்கிறது தொழில் சார்ந்த விஷயங்களை நல்ல வருமானத்தை சக்கையாக சம்பாதிக்க வைக்கும். அதில் மாற்றம் இல்லை. எவ்வளவு தடைதாமதங்கள் வந்தாலும் வருமானம் அப்படிங்கிறது நின்று போகாது, வர வேண்டியது உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே அஷ்டமாதிபதியும் இருக்குது, செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது. முதல் பத்து நாட்களுக்கு தொழில் சம்பந்தமான எந்த வித புது மாற்றங்களும் செய்யக்கூடாது. தொழில் ரீதியாக உங்களுடைய திட்டங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. தொழில் சம்பந்தமான பேச்சுக்களை பிறரிடம் பேசக்கூடாது.
அப்படி முதல் பத்து நாட்களுக்கு நம்மளை அறியாமல் அதை பேசுகிறோம் அப்படின்னா அதனால் பிரச்சனை வரும், வில்லங்கங்கள் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் இறக்கங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முதல் பத்து நாட்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் தொழில் சார்ந்த விஷயங்களில். நீ உங்களுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் செய்துக்கிட்டே இருக்கலாம், அன்றாட வேலைகளை செய்யலாம், அது தவறு வராது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், பிடிக்கிறேன் அப்படின்ட்டு உங்களுடைய அந்த உங்களுடைய ஆர்வத்தை பாராட்டுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய பேசுறதுனால தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறத சொல்லுது. மற்றபடி வருமானத்துக்கோ மற்ற எந்த விஷயங்களுக்கும் தடை இல்லை. தொழில் திடமாக தீர்க்கமாக இருக்க போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமாக அந்த பேச்சால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்க போது, நல்ல வருமானத்தை கொடுக்கும். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, எப்பவுமே கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்துட்டாலே வேலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். நிறைய முன்பின் பார்க்க வேண்டியது இருக்கும். நிறைய விஷயங்களை அதை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அப்பப்போ அந்த சளி பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களால வேலை செய்யக்கூடிய இடங்களையும் தொந்தரவுகளை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த மாதம் துவக்கத்தில் உங்களுக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்குது, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்குது. அப்போ வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத அலைச்சல்கள், திடீர் பயணங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ கொஞ்சம் அந்த பயணங்களை அனுசரித்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. சில நேரங்களில் காலையில் வேலைக்கு போயிட்டு நைட்டு மிட் நைட்டு ரிட்டன் வர்ற மாதிரி இருக்கும். நைட்டு இரவு வேலைகளும் சேர்த்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. வேலைப்பளு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சொல்லுது. அதெல்லாம் பற்றி ஒன்றும் கவலைப்படாமல் சிவனே நீங்கள் மாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டே இருங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. இப்போ வந்து ஒர்க் லோட் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். நம்ம சோம்பேறித்தனத்தை எல்லாம் ஓரம் கட்டி வச்சு போட்டு வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும் உங்களுக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பின்னாடி உங்களுக்கு நல்ல வெல்த்தியான பொசிஷனில் உங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கும். அதுலேயும் மாற்றுக்கிறது கிடமில்லை. அப்போது வேலை அதிகமாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு வேலை கண்டு பயந்து நிற்காம இறங்கி வேலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான சன்மானம் உங்களை தேடி வரும். என்ன கொஞ்சம் தாமதமாக அவ்வளோதான். ரைட்டா? பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, இரண்டாம் அதிபதி நாலுக்கு போயிட்டார். இரண்டாம் அதிபதி நாலுக்கு போயிட்டார். அப்போ பொருளாதார அமைப்புகள் அப்படிங்கிறது படிப்படியாக மேலோங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அதில் தொந்தரவுகள் இல்லை. ஆனால் இந்த மாதம் செவ்வாய் புதன் ராகு இரண்டாம் பாவத்தில் வருமான ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. புதன் பத்து நாளில் பயிற்சி ஆயிடுவார். இருந்தாலும் இந்த செவ்வாய் ராகு இணைவு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். நிறைய சம்பாதிக்க வைக்கும். பணம் எந்த வழியிலிருந்து வருதுன்னே தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய சம்பாதிக்க வைக்கும். ஆனால் அதை வந்து பாதுகாப்பாக சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்தை பணத்தை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறோம் இல்லையா, அந்த பாதுகாப்பு அப்படிங்கிற பயம் மனசுக்குள்ள வந்து போகக்கூடிய ஒரு சூழல். அதே போல் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், இப்படி தான் சொல்லுவேன், இப்படி தான் பேசுவேன், அதை தான் பண்ணுவேன், இதை தான் பண்ணுவேன்னு உங்களுடைய விருப்பத்தை பிடிவாதமாக வெளிப்படுத்துவீர்கள் உங்களுடைய பேச்சு. ஸோ அதனால் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. முடிந்த அளவு இந்த மாதம் செவ்வாய் ராகு இரண்டாம் பாவத்தில் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால முடிந்த அளவு இந்த மாதம் தேவையற்ற வார்த்தைகளை பேசாமல் இருப்பதே நன்மை. ஆயிரம் இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ராசிக்குள்ள பலமாக இருக்காரு. ஜென்மச்சனி தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சனி உங்கள் ராசி அதிபதி லக்னாதிபதி அவர் பலமாக இருக்கிறார். எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். இறை அனுகிரகம் உங்களுக்கு பூர்ணமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லுது. நிறைய சுப செலவுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. தற்போதைய காலத்தில் சுப செலவுகளும் செய்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியான சனி ராசிக்குள்ள இருக்கிறதுனால செலவுகள் வரும். நல்ல செலவுகளாக மாற்றிக்க மேக்ஸிமம் நல்ல செலவு தான் பண்ணுவீங்கன்னா அங்கே சனி பலமாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான்.
மன வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, மன வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவானுங்க. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சமாகிறார். முதல் பதினைந்து நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுடைய கருத்துக்களில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்க அத்தை, மாமா, அண்ணன், தம்பி, அம்மா, அக்கா, அப்பா இவர்களுடைய கருத்தை நீங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றதுனால பிரச்சனை வரும். ஸோ அந்த விஷயத்தை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ அவர் இப்படி சொன்னார், இவங்க இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்கும்போது பிரச்சனை வரும். அப்போ இன்னொருத்தர் சொல்கிறத நம்பி கணவனையோ மனைவியோ சந்தேகப்படக்கூடாது. அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம், அதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்குண்டான சம்பவங்கள் முதல் பதினைந்து நாட்களாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்துக்கிடலாம். வளர்ச்சிக்கான பாதை தென்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு. ரைட்டா? அடுத்தது காதல் விவகாரங்கள். இது என்ன சார் பண்ண போகுது அப்படின்னா, ஐந்தாம் அதிபதி காதலை சொல்லக்கூடிய கிரகம், அவர் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார், ராகுவோட சேர்ந்து நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல். முதல் பத்து நாட்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயங்கள்ல எந்த விதமான மாற்றங்களும் செய்யக்கூடாது. ஏஸ் it is என்ன நடக்குதோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அடுத்ததாக மூவ் பண்ணி போகிறதுக்குண்டான வழி என்னவோ அதை செய்தால் போதுமானது. அதற்கப்புறம் என்ன சார் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். புதன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலும் அஷ்டமாதிபதி மூணுல அப்படிங்கிற ஒரு பேச்சு மறுபடியும் வருது. அடுத்து முதல்ல செவ்வாய் கூட கூடியிருக்காரு, இப்போ செவ்வாயோட வீட்டுக்கு வர்றாரு புதன். இது ரெண்டுமே புதியதாக எந்த வித மாற்றங்களும் செய்யாமல் இந்த மாதத்தை கடந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுமானது. உங்களுக்கு வர இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் வந்து நீங்கள் ரிலீஸ் ஆயிடலாம். புதுசாக அதை பண்ணுறதை வந்து நிறைய மாற்றங்களை செய்கிறேன் அப்படி இப்படின்னு இறங்கினோம்னா மாட்டிக்குவோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது இந்த மாதத்தில். நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறதுக்குன்னா வழிபாடு முறைகள் ஏதாவது இருக்கான்னா கட்டாயம் உண்டு. அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி பெருமாளோட இருக்கக்கூடிய லட்சுமி கோவிலுக்கு சென்று லட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ சார் பண்ணணும்? பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வரணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை பண்ணுங்க, தவறில்லை. ஸோ அந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச தினமும் லட்சுமி சர சகசரநாமம் கேட்டுட்டு வரலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.